Hello everyone, welcome to Tamilnadu Trading Institute. Myself Jeeva. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு nifty யோட expiry, Nifty, Sensex, bank nifty யோட important level, support and resistance, supply and demand இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் மார்க்கெட் எந்த பிளேஸில் வந்தால் ரியாக்ட் ஆகுங்கிறது உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். புதுசாக சேனல் பார்க்க வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Disclaimer, I am not a SEBI registered advisor. Before trade or invest, consult your financial advisor. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவலுமே ஒரு education பர்பஸ் தான், not a call or recommendation. Nifty பொறுத்த வரைக்கும் நம்ம லாஸ்ட் வீக்லேருந்து சொல்லிட்டு இருக்கோம். முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லியிருந்தோம். இந்தியா விக்ஸ் லெவன் பிலோக்கு வந்தால் ப்ரீமியமோட மொமெண்டம் இருக்காது, ப்ளஸ் மார்க்கெட் வந்து கன்சால்டேட் வித் பாசிட்டிவ் பயாஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதுதான் கண்டினியூஸாக ஒரு ஃபோர் டேஸாக அப்படி நடந்துட்டு இருக்கு. ஏப்ரல் சாரி செப்டம்பர் டென்த்லேருந்து. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா விக்ஸ் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு டூ பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்படி இன்க்ரீஸ் ஆனாலும் டென் பாயிண்ட் ஃபார்ட்டியில் தான் க்ளோஸ் இருக்குது. மினிமம் தேர்ட்டீன் ஃபோர்டீன் வந்தால் ஒரு மொமெண்டம் வரும். டுவெல் லெவன் பிலோலாம் ட்ரேட் ஆகிட்டு இருந்தால் ப்ரீமியமோட மொமெண்டம் வந்து அந்த டைமில் இருக்க பையிங் ப்ரெஷர் ப்ரெஷர் வச்சு தான் ப்ரைஸ் வந்து சடனாக ஒரு டென் பாயிண்ட்ஸ் மூவ் ஆகுமே ஒழிஞ்சு மற்ற டைமில் கன்சால்டேட் வித் பாசிட்டிவ் பயாஸில் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இது என்னோட டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கமெண்ட் செக்ஷனும் பின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணுங்கள். எவ்ரிடே மார்னிங் நம்ம லெவல்ஸ் கொடுத்துருக்கோம். அந்தந்த லெவல்ஸில் கரெக்டாக ரியாக்ட் ஆயிருக்கும். மார்னிங் ட்ரேட் எப்போதுமே ஒரு ஸ்கேல்ப் trading பண்ணுவோம். சான்ஸ் கிடச்சா அந்த ஸ்கேல்ப் trading ல ஆல்மோஸ்ட் ஒரு thirteen to fifteen points catch பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Friday evening Bajaj Finserv, Bajaj Finance break out ஸ்டேஜில் இருக்குது, ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது சொல்லியிருந்தோம் scalping க்கு. அது வந்து நம்ம குரூப்பில் ஒருத்தர் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தார் கேஷ் மார்க்கெட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு intraday பொறுத்த வரைக்கும் call option writer twenty five thousand hundred, twenty five thousand two ஹண்ட்ரட்ல ரைட்டிங் ஆட் ஆயிருக்கு. அதை நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஆர்விஎன்எல் stock வந்து ட்ரையாங்கிள் பேட்டர்ன் breakout ஆயிருக்கு. ரீட்ரேஸ்மெண்ட்டோ இல்லை அப்படியே போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குங்கிறது சொல்லியிருந்தோம். பர்டிகுலராக ஏன் ஸ்டேடல் ப்ரீமியம் எடுத்து போட்டிருக்கோம் அப்படின்னா, எப்பப்பெல்லாம் ப்ரைஸ் திருப்பியும் ரிவர்ஸ் ஆகுதோ அப்பப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் அப்சைடில் ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand call option, twenty five thousand put ஆப்ஷனோட premium support and resistance போட்டிருந்தோம். அந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்குள்ளே தான் ட்ரேட் ஆயிருக்கும். சப்போர்ட்டில் வரும்போது லாங் ஃபோக்கஸ் பண்ணணும், ரெசிஸ்டன்ஸ் வந்து புட் ஃபோக்கஸ் பண்ணணும் நம்ம வந்து கிளியராக சொல்லியிருந்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பரிமல் ஃபார்முலா பிரமல் ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேஷ் மார்க்கெட்டில் கொடுத்துருந்தோம். அதுவும் எஃப்என்டோவில் சில எஃப்என்டோவில் கம்யூனிட்டி மெம்பர் ட்ரேட் எடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி லைவ் மார்க்கெட்டில் அப்பப்போ இருக்க சினாரியோவை நம்ம அப்டேட் பண்ணுறோம். ப்ளஸ் அதர் பிளாட்ஃபார்மில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா மேலே இருக்க நம்ம டெலிகிராம் சேனல் மேலே பின் பண்ணியிருக்கேன். அங்கே எல்லாத்தோட லிங்க் இருக்குது. YouTube channel, WhatsApp channel, Instagram, Facebook, Twitter, Thread எல்லாத்தோட லிங்க் இருக்குது. ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், எல்லாத்தோட லிங்க்கும் ஓப்பன் ஆயிரும். ஜஸ்ட் எது வேணுமோ நீங்கள் கிளிக் பண்ணி அந்த சேனலில் ஜாயின் பண்ணிக்கலாம்.
இன்னைக்கான எஃப்ஐ டேட்டா, டிஐ டேட்டாஸ் பார்த்துட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் போகலாம். இன்னைக்கான எஃப்ஐ டேட்டாஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேஷ் மார்க்கெட்டில் எகைன் செல்லிங்கில் தான் இருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு கோடி செல்லிங்கில் இருக்காங்க. டிஐஸ் பொறுத்த வரைக்கும் கேஷ் மார்க்கெட்டில் பையிங் இருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கோடி. இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஎஸ் வந்து பாசிட்டிவ்ல இருக்காங்க, two thousand two two hundred twenty two crores. Index ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல இருக்காங்க, நாலாயிரத்தி நானூற்றி முப்பது கோடி. stock ஃபியூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தொரு கோடி. stock ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு கோடி நெகட்டிவ்ல இருக்காங்க. இன்றைக்கி மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் மைனஸ் ஃபார்ட்டி ஃபோர் பாயிண்ட்டில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ்டி நைனில் க்ளோஸ் வச்சிருக்காங்க. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மார்னிங்லேருந்தே நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம், twenty five thousand hundred twenty five thousand two ஹண்ட்ரடில் ரைட்டிங் ஆட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நியர் டு expiry வரும்போது Friday, Thursday, Friday call writers இல்லை. இன்றைக்கி மண்டே, டியூஸ்டே இன்னும் டூ டேஸ் தான் ரிமைனிங் இருக்கனால கால் ரைட்டர்ஸ் ஆட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட்ல ஆல்மோஸ்ட் ஸ்டேடல் ஆகும். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல புட் ஆப்ஷன் ரைட்டர்ஸ் அதிகமாகவும் இருக்காங்க. Followed by twenty five two ஹண்ட்ரட்ல கால் ரைட் இருக்கு. மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் twenty five thousand to twenty five thousand two ஹண்ட்ரட்ல ட்ரேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. நாளைக்கு expiry இருக்கனால மார்னிங்கே எப்படி அக்ரெசிவ் ரைட்டிங் வருதா என்னங்கிறத பார்த்து தான் மார்க்கெட் வந்து ஒரு வைலண்ட் மூவ் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டியும் இருக்குது. nifty யோட லெவல்ஸ் பார்த்துடலாம். nifty யோட லெவல்ஸில் ஒரு சின்ன சேஞ்சஸ் தான், மற்றபடி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸில் எந்த சேஞ்சஸுமே கிடையாது. nifty க்கு பொறுத்த வரைக்கும் எகைன் டவுன் சைடில் வந்தால் twenty five thousand forty சப்போ ஃபஸ்ட்டு பிவோட்டாக ஆக்ட் ஆகும், சென்ட்ரல் பிவோட் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆகும். அது பிரேக் ஆச்சுன்னா twenty four thousand nine eighty five அடுத்தடுத்த support twenty four thousand nine forty, final support நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி twenty four thousand eight ninety one. அப்சைடில் ரெசிஸ்டன்ஸ் லாஸ்ட் டூ டேஸாக breakout பண்ண ட்ரை பண்ணிச்சு. இன்றைக்கி மார்னிங்கும் breakout பண்ண ட்ரை பண்ணிச்சு, பட் ஆனால் breakout பண்ண முடியல. Twenty five thousand forty first resistance, twenty five thousand two hundred second resistance, final resistance major supply zone twenty five thousand two fifty six. Nifty பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன், இந்த ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டில் வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருப்பேன். இன்றைக்கி ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் பிரேக் ஆனாலும் breakout ரீட்ரேஸ்மெண்ட்டில் அப்படியே கன்சால்டேட்லேயே க்ளோஸ் ஆயிருக்கு. ப்ரீவியஸாக ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். Twenty five thousand one forty important level, important level, multiple time resistance. Again break out ஆச்சுன்னா டூ ஹண்ட்ரட் வரைக்கும் ஃபர்ஸ்ட் டார்கெட் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. செகண்ட் டார்கெட் டூ ஃபார்ட்டி வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இது scenario number one. Scenario number two பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸு இமிடியேட்டாக டவுன் சைடில் வந்தாலும் sell on rise, sell on rise, sell on ரைஸில் வருது. அப்போ ப்ரைஸ் திருப்பியும் சப்போர்ட் எடுத்துகிட்டு ரீட்ரேஸ்மெண்ட்டில் ஷார்ட் என்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணால் ஜஸ்ட் scalping பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதுவுமே twenty five thousand round figure number twenty five thousand nine eighty ஃபைவ்ல சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
முக்கியமான சினாரியோ என்னன்னா twenty five thousand one twenty to one forty level up சைடில், கீழே வந்து twenty five thousand forty to twenty five thousand twenty. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெவல். இந்த சைடு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தேர்ட்டிலேருந்து minus ten points, twenty five thousand one டுவெண்ட்டிலேருந்து plus twenty points. இந்த ஏரியாக்குள்ளே ட்ராப்பிங் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இந்த ரேஞ்சுக்குள்ளே கன்சால்டேட் ஆனால் இன்றைக்கி ப்ரீமியத்தில் எப்படி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை ட்ரா பண்ணி ட்ரேட் பண்ணோமோ அதே மாதிரி ப்ரீமியத்தில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை ட்ரா பண்ணி ட்ரேட் பண்ணலாம். அதர்வைஸ் breakout ஆச்சு அப்படின்னா ரீட்ரேஸ்மெண்ட்டுக்குலாம் வெயிட் பண்ணக்கூடாது. breakout ஆச்சுனாவே டார்கெட் டூ ஹண்ட்ரட் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. எகைன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சுன்னா டூ ஃபிஃப்டி சிக்ஸ் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. டவுன் சைடு பொறுத்த வரைக்கும் பிரேக் டவுன் ஆச்சுன்னா ரீடெஸ்ட்டில் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா மார்க்கெட் வந்து லோ விக்ஸ் என்வாயன்மெண்ட்டில் market consolidate with positive bias இருக்குது. ஃபால் ஆச்சுன்னா இமிடியேட்டாக சப்போர்ட்லாம் எங்கெங்கே இருக்கோ ஆக்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ ரீடெஸ்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணணும். கிஃப்ட் nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் கிஃப்ட் nifty பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட் க்ளோசிங்கில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நாளைக்கு முக்கியமான level twenty five thousand one forty, twenty five thousand forty. இந்த ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்குள்ளே ட்ரேட் ஆகும்போது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் படி ட்ரேட் பண்ணணும். நம்ம ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்கோமோ சப்போர்ட்ல இருந்தால் லாங், ரெசிஸ்டன்ஸ் இருந்தால் புட், இது ஃபோக்கஸ் பண்ணணும். Either break out or break down நடந்தால் ஒரு ட்ரெண்டிங் மூவை எதிர்பார்க்கலாம். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இமிடியேட்டாக profit புக் பண்ணுறது நல்லது. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் மார்னிங்கே அக்ரெசிவ் ரைட்டிங் ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்தால் தான் அவங்களோட ஸ்டாப் லாஸ் அன் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இல்லை போன வீக் மாதிரி ரேஞ்ச் கிரியேட் பண்ணிட்டு ரெண்டு பேரும் நியூட்ரலாக இருக்காங்க அப்படின்னா எகைன் கன்சால்டேட்லேயே க்ளோஸ் ஆகிறதுக்கு தான் பாசிபிலிட்டி இருக்குது. நெக்ஸ்ட் பொறுத்த வரைக்கும் banknifty பார்த்துடலாம். banknifty பார்த்துட்டு sensex பார்க்கலாம். banknifty பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலையும் டச் பண்ணி செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலில் மல்டிபிள் டைம் ரிஜெக்ட் ஆகுது. banknifty பொறுத்த வரைக்கும் எகைன் ரைசிங் வெஜ் பேட்டர்ன், இமிடியேட்டாக பிவோட் ஆக்ட் ஆக போகிற இடம் previous resistance resistance price fifty four thousand seven eighty nine. In case அது பிரேக் ஆச்சுன்னா நேராக ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல ஸ்டேடல் இருக்குது, அங்கே வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அப்சைடில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா next support fifty four three nought five, fifty four one nought one, இதெல்லாம் டவுன் சைடில் சப்போர்ட் ஆக்ட் ஆகும். Resistance fifty four thousand nine hundred, fifty five thousand sixty, final resistance fifty five thousand one six ninety seven. Bank Nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக இந்த மந்த்து தான் ப்ரீமியமோட மொமெண்டம் வந்து ஒன்றும் ஓவர் வால்யூமே இல்லாமல் இருக்குது. பட் இப்போதைக்கு நம்ம எங்கே என்ட்ரி எடுக்கணுங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டா போதும். ஃபியூச்சரில் அடுத்தடுத்த மந்த் பேங்க் நிஃப்டியோட வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும்போது ஈஸியாக ட்ரேட் பண்ணுறதுக்கு அட்வைசபிளாக இருக்கும். லெவல்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. பர்டிகுலராக இது நாளைக்கு intraday வோட சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும், நாளைக்கு intraday வோட ரெசிஸ்டன்ஸாக இது ஆக்ட் ஆகும். Fifty five thousand five sixty seven, fifty five thousand seven fifty இந்த ரேஞ்சுக்குள்ளே ட்ரேட் ஆகும்போது வெயிட் பண்ணி எப்படி இருக்கிறது ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எய்தர் breakout ஆகும்போது ஜஸ்ட் scalping மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. sensex பொறுத்த வரைக்கும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் போய் பார்த்தீங்க அப்படின்னா sensex இல் நேற்று சொல்லியிருந்தோம் கால் ரைட்டர்ஸ் கம்மியாக இருக்காங்க, புட் ரைட்டர்ஸ் அக்ரெசிவாக இருக்காங்கன்னு. இன்றைக்கி sensex வந்து கன்சால்டேட் வித் நெகட்டிவ் பயஸில் வந்தனால எயிட்டி டூ தௌசண்டில் கால் ரைட்டர்ஸ் அதிகமாயிட்டாங்க. எயிட்டி ஒன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்ல ஸ்டேடல் இருக்குது, followed by every put writer இருக்குது. நாளைக்கு மார்க்கெட் ஒரு ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கீழே வந்துச்சு அப்படின்னா Sensex eighty one thousand five hundred support ஆகும், எயிட்டி டூ தௌசண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆகும், ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் மாறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
Sensex பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு லெவல்ஸை கிளியராக மார்க் பண்ணிக்கோங்க. இல்லை ஹையர் டைம் ஃப்ரேம் கூட வச்சுக்கோங்க, தேர்ட்டி மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் கூட வச்சுக்கோங்க. sensex பொறுத்த வரைக்கும் eighty one thousand six forty previous resistance, resistance act as a support, திருப்பி ரெசிஸ்டன்ஸ் ரெசிஸ்டன்ஸ் ப்ரைஸ் வந்தாலும் மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அது இல்லாமல் சென்ட்ரல் பிவோட் பாயிண்ட்டாக ஒர்க் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதை பிரேக் ஆனால் தான் previous buying pressure sustain level eighty one thousand four ten, அங்கே தான் வந்து புட் ஆப்ஷன் சைடோட ஹையஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதுக்கு மேலே upcoming levels in case market fall ஆச்சுன்னா eighty one two hundred eighty one thousand வரைக்கும் வரும். ரெசிஸ்டன்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம கிளியராக சொன்னோம், கால் ரைட்டர்ஸ் எயிட்டி டூ தௌசண்டில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ப்ரீவியஸாக செல்லிங் இனிஷியேட் ஆன இடம், ப்ரைஸ் க்ளோசிங் வைக்க முடியாத இடம், ப்ரைஸ் க்ளோசிங் வைக்க முடியாத இடம். ப்ரைஸ் நாளைக்கு ஹையர் லெவலில் வந்து சப்ஸ்டைன் ஆச்சுன்னா டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஈஸியாக இந்த சப்ளை ஜோன் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அங்கே நம்ம லாங் என்ட்ரி ஃபோக்கஸ் பண்ணோம். இன்பிட்வீன் ரேஞ்சுக்குள்ளே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஆல்ரெடி விக்ஸ்லோ ப்ரீமியமும் இல்லை, நாளைக்கு nifty யோட expiry னால ப்ரைஸ் எகைன் கன்சால்டேட்டில் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃபில் ட்ரேட் கிடைக்கலனாலும் செகண்ட் ஆஃபில் ட்ரேட் கிடைக்கும். செகண்ட் ஆஃபில் நம்மளோட சீக்ரெட் strategy யை நான் டெலிகிராம் சேனலில் வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குறேன். மறக்காமல் டெலிகிராம் சேனல்லையும் வாட்ஸ்அப் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்தந்த லெவல்ஸ்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எப்படி கிரியேட் ஆகுதுங்கிறத பார்த்துட்டு நான் டெலிகிராம் சேனலில் அப்டேஷன் கொடுக்குறேன். Thank you.